Hello guys, very good morning. நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். அதே பிரிஸ்கோட நம்ம அஸ் யூஸ்வல் எப்பவும் போல் குளோபல் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் நம்ம ஏரியாக்குள்ளே போவோம். அந்த வேலை இன்றைக்கி செகண்ட் மே இல்லையா, வீக்கோட லாஸ்ட் டே, அதாவது ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி இருக்கலாம், நேற்று ஹாலிடே இல்லையா, ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரவுண்டு குளோபல் அடிச்சுட்டு அப்புறமா நம்மளோட ஏரியாக்குள்ளே போகலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக்கு நாஸ்டாக் பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து நேற்று சொல்லியிருந்தோம், முந்தானது சொல்லியிருந்தோம். இந்த பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி ஒருவேளை இன்கேஸ் உடச்சிட்டாலும் ரீடெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் வண்டி ஃபர்தர் மேலே போகும். அதுவும் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்ங்கிற ரவுண்ட் ஃபிகருக்கு மேலே போனால் மட்டும்தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பேசியிருந்தோம் இல்லையா. ஸோ அந்த வகையில் தான் நேற்று மறுநாள் நேற்று நடந்துச்சு. நேற்று நமக்கு தான் லீவு, அவங்களுக்குலாம் லீவு கிடையாது. அதனால் கரெக்டாக வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ரீச் பண்ணிட்டு கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைனில் அந்த சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேனல் டாப்பில் கரெக்டாக ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பியூட்டி என்ன கேட்டிங்கன்னா, எங்கே ரிஜெக்ஷன் ஆச்சோ அதே இடத்துல சப்போர்ட் எடுத்து வண்டி மேல் நோக்கி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாயிண்ட் வைஸ் சொல்லணும் அப்படின்னா பத்தொம்பதாயிரத்தி அறநூறுலேருந்து ஆல்மோஸ்ட் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட முந்நூறு பாயிண்ட் கிட்ட ஃபுல் பேக் கொடுத்து மேலே போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா பாசிட்டிவ் பேஸ் தான் போயிட்டுருக்கு இப்போ வரைக்கும். ஸோ இன்னும் ஒரு இரநூறு பாயிண்ட் இருக்குது பாக்கி, நூறு பாயிண்ட்டு. அந்த நூறு பாயிண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மேலே போகிறாங்களா இல்லையாங்கிறத பார்க்கலாம். இனி வந்து நம்ம வந்து இவனுக்கு கொடுக்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் பயஸ் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து சேனலை வந்து ப்ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ரீச் பண்ணவங்க வந்து கண்டிப்பான முதல்ல ஒரு சின்ன ரீடெஸ்ட்டில் எடுப்பாங்க, ஒரு கன்சால்டேஷன் ஜோன் வாயில. அந்த ஜோன் வந்து இப்போ ரொம்ப குறுகிருச்சு. முதல்ல வந்து டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அந்த ரேஞ்சுக்கிட்ட இருந்துச்சு, இப்போ வெறும் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்காங்க. அதாவது பத்தொம்போது அறநூறு டு பத்தொம்போது இருபதாயிரம் வச்சுக்கோங்க, ஒரு நானூறு பாயிண்ட் ஒரு நானூறு பாயிண்ட் இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸை ப்ரீச் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஃபர்தர் வந்து பாசிட்டிவ் மூமெண்ட்டுக்கு வந்து பட்டையை கலப்போம். ஆனால் அதில் பியூட்டி என்ன கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு எட்டு ட்ரேடிங் செஷனாக வந்து மேலேயே தான் போயிட்டுருக்காங்க. ஹையர் ஹை ஃபார்மேஷனில் தான் போயிட்டுருக்கு, லோயர் ஹையே வைக்கலை. புரியுதா? ஈவன் நேற்று மகன் லோயர் ஹை வைக்கலை. ஸோ இன்றைக்கும் பாசிட்டிவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரீச் பண்ணிட்டு அடுத்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் ரீச் பண்ணணும். அதாவது டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்ஸ் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுதான் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி இதை வந்து ரீடெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஐ மீன் இன்றைக்கி நடக்கிறத வந்து ரீடெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம் அந்த சேனலோட பிரேக் அவுட் பிரேக் அவுட்டுக்கு. ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பியூர்லி பாசிட்டிவ் கொடுக்கலாம், நோ மோர் இஷ்யூஸ் அன்டில் அதாவது இந்த இந்தியா பாகிஸ்தானோட நியூஸு ஏதாவது ராங்காக போகாத வரைக்கும் குளோபலும் பாசிட்டிவில் தான் மூவ் ஆகும்.
டவ் ஜோன்ஸ் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறது தெரியும். டவ்வும் வந்து அதே தான், சேம் கான்செப்ட் தான். கீழே எவ்வளோ தான் வந்தாலும் முப்பத்தொம்பதாயிரத்தி எண்ணூறு அந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே வரமாட்டாங்க அப்படிங்கிறதையும் கான்ஃபிடண்டாக சொல்லியிருந்தோம் முந்தானத்து. ஸோ கரெக்டாக அங்கேயே சப்போர்ட் எடுத்து மேலே போனவங்க திருப்பி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அதை தாண்டி போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். நேற்று போனவங்க கொஞ்சம் கீழே வந்தாங்க. வந்தவங்கனாலையும் கீழே சஸ்டைன் பண்ண முடியல, மண்டலை கொட்டி மறுபடியும் ஏற்றிட்டாங்க கீழே. ஸோ இப்போ டவ்வை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஒரு ரேர் கண்டிஷனில் இருக்காங்க. இப்போ நாற்பத்தோராயிரம் இருக்காங்கல்ல, நாற்பத்தோராயிரத்தி முந்நூறுங்கிறது தான் வந்து அவனுக்கு வந்து பிரேக் அவுட் பாயிண்ட்டு. அந்த சேனலை பிரீச் பண்ணி உள்ளே போகுதா பழைய சேனலுக்குள்ளே அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அந்த வகையில் ஸோ நாற்பத்தோராயிரத்தி முந்நூறுங்கிறது ஹெவி ஸ்ட்ராங்கு இல்லையா? அந்த பழைய சேனல் இந்த ஆல்ரெடி வந்துச்சுல நெக் நெக்லைன் தெரியுதா? இப்போ வந்த இந்த சேனலை உடைக்காமல் ஒருவேளை இன்கேஸ் அந்த நாற்பத்தோராயிரத்தி முந்நூறு டச் பண்ணோன்னா மறுபடியும் வந்து கீழே வந்துட்டாங்க அப்படின்னா இவனுக்கு வந்து ரேலி வந்து எப்படின்னு இருக்குன்னா நாற்பத்தோராயிரத்தி முந்நூறு டு முப்பத்தொம்போது எழுநூறு, ஒரு நானூறு பாயிண்ட் தான் இவனுக்கும். நானூறு அறநூறு பாயிண்ட் அடிச்சுங்களேன். ஆமாம், ஒரு அறநூறு பாயிண்ட்டுக்குள்ளே ரேலி இருக்கும். அநேகமாக இது ஃபுல் பேக் கொடுத்து மேலே தான் போவாங்கன்னு தோணுது, பார்க்கலாம். ஒன்ஸ் உள்ளே ரீச் பண்ணிட்டு நாற்பதாயிரத்தி முந்நூறு கிராஸ் பண்ணி உள்ளே போயிட்டாங்கனாலே வேலை முடிஞ்சிச்சு. ஸ்ட்ரைட்டாக ஃபார்ட்டி டூ தௌசண்ட் தான் அடுத்து போகும். ஒன்ஸ் இந்த ஃபார்ட்டி டூ தௌசண்ட் போயிடுச்சு அப்படின்னாலே வண்டி எங்கேயும் நிற்காது. அடுத்து கட்ட நடவடிக்கையாக ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் அந்த அந்த ரேஞ்சை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இவனுக்கு வந்து அவனுக்கு நாஸ்டா கொடுத்த மாதிரி இவனுக்கு வந்து பிளைண்டாக கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து ட்ரெண்ட் லைனில் நிற்கிறான். கரெக்டாக சேனலுக்கு ஒரு சேனலோட பாட்டத்தில் உள்ளே போகிறோமா உள்ளே போகலாமா வெளியே வரலாமா அப்படிங்கிற ஸ்டேஜில் நிற்கிறனால ஸோ இவனுக்கு வந்து வழக்கம் போல் நியூட்ரல் வித்து பியூர் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். பாசிட்டிவ் கிடையாது, நெகட்டிவ் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த பாசிட்டிவ்ங்கிறது நெகட்டிவும் கிடையாது. அதுக்கு ரீசன் நான் உங்களை சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஸோ ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட்க்கும் த்ரீ ஹண்ட்ரடுக்கும் ஒரு முந்நூறு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த முந்நூறு பாயிண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் ப்ரீச் பண்ணி மேலே போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து க்ரீன் சிக்னல் கிடச்சிரும். பட்டையை கிளப்பி மேலே போயிட்டே இருக்கலாம் நூறில். ஸோ பார்க்கலாம். நாஸ்டாக்கு பியூர் பாசிட்டிவ் ஆகிட்டாப்பில். ஸோ டவ்வு கொஞ்சம் நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தாலும் பியூர் நியூட்ரல் தான் இருக்காப்புல. Gift Nifty, so Gift Nifty same same அதே தான். இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வந்து இன்றைக்கும் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். ஒன்ஸ் இந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பது கிராஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா மேலே இருக்கிற இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஐநூற்றி ஐம்பது டு ஐநூறு அந்த ரேஞ்சை கிராஸ் பண்ணி ஆகணும். அந்த ஐநூற்றம்பது கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபர்தராக நம்ம மேலே போட்டுக்கணும் ஒரு சேனல் ஒரு ரேஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு ஐநூறு டு இருபத்தி நாலாயிரத்தி எழு செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. ஈவன் நேற்றும் நல்ல ஒரு ஃபுல் பேக் கொடுத்து பாசிட்டிவாக தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நானூற்றி முப்பது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா?
எஸ், ஸோ நம்ம நிஃப்டியை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஸ்லைட்லி ஒரு twenty to thirty points gap up கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த கேப்பை பயன்படுத்தி மேலே போகிறாங்களா இல்லை கீழ் நோக்கி வராங்களாங்கிறது டவுட்டாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து பாசிட்டிவாக தான் போகும். ஏன் அப்படின்னா ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் மாதிரி தான் தெரியுது. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தா உங்களுக்கும் தெரியும். தெரியுதா? இதுதான் அந்த ஃப்ளாக்கு. ஸோ இந்த பக்கம் லைன் அடிக்கலாம். அப்படி கிராஸில் அப்படி லைன் அடித்தோம்னா ஃப்ளாக் மாதிரியே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த ஃப்ளாக் வந்து இது பேர் புல்லிஷ் ஃப்ளாக் தான். அதுக்கு வந்து நான் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து கொஞ்சம் இக்கட்டான சுச்சுவேஷன் நிற்கிது. ஸோ அந்த நானூற்றி ஐம்பதை கிராஸ் பண்ணி மேலே போனால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து அப்சைடில் மேலே மூவ் ஆகும். இதுதான் ரியாலிட்டி. ஸோ இந்த நானூற்றி ஐம்பதை வந்து கண்டிப்பான முறையில் உடைக்கிறாங்களா இல்லையாங்கிறத பார்ப்போம். ஒன்க்கு இன்கேஸ் நானூற்றம்பது உடச்சிட்டாங்க அப்படின்னா, சாரி கைஸ், சால்டை வந்து twenty four thousand five eighty அந்த ரேஞ்சுக்கு போயிடும். அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சு நான் நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கேருந்து ஒரு ஃபுல் பேக் எதிர்பார்க்கலாம். அதாவது நாளைக்கு, இது ஒன் டே கேண்டில் இல்லையா? ஸோ இன்றைக்கே ஃபுல்லாக ஏறி இங்கே வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு ரீடெஸ்ட் எடுக்கும் இந்த ஃப்ளாக்கோட ரீடெஸ்ட்டுக்கு. ஸோ அது வந்து நானூற்றம்பதுக்கு வந்து சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி நடக்குதா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எனிஹோ கீழே வந்தாலும் பெருசாக பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. So twenty four thousand two two hundred two fifty இருக்குல்ல, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. சென்செக்ஸ் சென்செக்ஸ் ஒரு பெரிய சேனல், ஒரு பெரிய ட்ரெண்ட் லைன், அதை கிராஸ் பண்ணி கீழே வரைக்கும் வந்திருக்காங்க. அந்த சேனலோட பாட்டத்தில் தான் வந்து சப்போர்ட் எடுத்திருக்காங்க. சேனலோட டாப் வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது இந்த ரேஞ்சு எண்பதாயிரத்தி எண்ணூறு, ஆல்மோஸ்ட் எயிட்டி ஒன் தௌசண்ட் வச்சுங்களேன். அந்த எயிட்டி ஒன் தௌசண்ட்க்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே ஃபர்தராக eighty three eighty two thousand three fifty to five hundred அந்த ரேஞ்சை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இம்மீடியட் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் பற்றி எயிட்டி எயிட்டி ஒன் தௌசண்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே ரொம்ப strong support seventy nine thousand தான். அதாவது எயிட்டி தௌசண்ட் வச்சுக்கோங்க. Eighty thousand to seventy nine thousand nine hundred eight hundred இந்த இந்த ஜோன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேவா? எப்போ அப்படின்னா எயிட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ட்ராவல் கொடுத்தா மட்டும். சிக்ஸ் ஃபிஃப்டி இன்றைக்கி காலையில் ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் நமக்கு நிஃப்டி கிடைக்கிது அப்படின்னா சென்செக்ஸுக்கு ஒரு நூறு நூற்றம்பது பாயிண்ட் கிடைக்கலாம் மேபி. நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது based on the global move. So எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். நிஃப்டி நிஃப்டியும் பார்த்தா கேண்டில் பார்த்தீங்களா, இன்டிசிஷனஸ் தான். பட் பையிங் ப்ரெஷர் தான் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது. கேண்டிலோட விக்கை வச்சு பார்க்கும்போது லாங் விக்கு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய லாங்கு டவுன் சைடில். அதாவது கீழே வரைக்கும் வந்தவங்கள மறுபடியும் அடிச்சு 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 மேலே கொண்டு போயிட்டாங்க. பட் நம்ம போட்ட அந்த ஜோனில் தான் நிற்கிது வண்டி. இப்போ twenty four thousand four fifty to five fifty இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நிற்கிது. ஒன்ஸ் இந்த ஃபோர் ஃபிஃப்டி கிராஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்து ஃபைவ் சிக்ஸ்டி, அதுக்கப்புறம் தான் வந்து seven sixty to eight fifty அந்த ரேஞ்சுக்கு போவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நோக்கி, sorry twenty four thousand eight fifty அந்த அந்த ரேஞ்சை நோக்கி ட்ராவல் பண்ணும்.
அநேகமாக மேலே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இது வந்து ஃப்ளாட்டு, இதுவும் வந்து ஃப்ளாக் மாதிரி தான் தெரியுது. பட்டு பியூர் ஃப்ளாக் கிடையாது, ஒரு ஜோனு. அதாவது ஸ்ட்ரைட்டாக போட்டோம்னா இந்த இந்த லைன் வச்சுக்கோங்களேன், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கும் twenty four thousand four fifty to five fifty அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இன்றைக்கி ட்ராவல் நடக்கும். எய்தர் சைடு பிரேக்கர் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் மேல் நோக்கி போகும். அப்படி கீழ் நோக்கி வந்தாலும் ரொம்ப பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. Twenty four thousand two hundred உடைச்சாலும் இம்மீடியட்டாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடும் ஹெவி ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். இதை உடைக்காத வரைக்கும் நிஃப்டிக்கு வந்து பெரிய ஃபால் கிடையாது. அதே மாதிரி ஃபைவ் ஃபிஃப்டியை உடச்சி மேலே போகாத வரைக்கும் ஓவராலாக உடச்சி போகணும் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் உடைக்கணும். ஸோ இப்போதைக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபஸ்ட்டு உடைக்கணும், அதுக்கப்புறம் ஃபைவ் ஃபிஃப்டி. ஒரு நூறு பாயிண்ட்லேயே அடுத்த சப்போர்ட் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு தடைகளை அடித்து நொறுக்கிட்டு போகிறாங்களா இல்லைங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பட் என்னோடய வியூ வந்து மேல் நோக்கி தான் போவாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. ஏன்னா புட் சைடு வந்து ஆல்ரெடி வந்து ஃபுல்லாக இறக்கி இறக்கி ஒரு பெரிய மாசாக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ஹெவி வந்து ப்ரீமியமும் இருக்க வாய்ப்பு இருக்குது இருக்குது ப்ரீமியம் கால்குலேஷன் படி. ஸோ கால் சைடு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகம் இந்த வாரம். அதாவது இன்றைக்கே ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கலாம். மூவ்மெண்ட் கொடுத்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு, அடுத்து பேனிக்கே ஆக வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பி ஒரு வேளை நாளைக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே ஓப்பன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்படியே மேலே போயிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மறுபடியும் வந்து சின்ன ரீடெஸ்ட் எடுப்பாங்க ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் நூறு பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பட்டையை கலப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறத கமெண்டில் சொல்லுவேன் கைஸ். நம்ம நிறைய பேர் பார்க்குறீங்க, இப்போ தான் லைக் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறையா வந்து லைக் பண்ணிட்டே இருங்க. உங்கள் கமெண்டையும் கொடுங்க, உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுது. ஐ மீன் பர்டிகுலர் ஏதாவது ஸ்டாக்கை பற்றி ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா கூட நம்ம பண்ணி போடுவோம். அனலைஸ் பண்ணி நம்மளால் சொல்ல முடிஞ்சதை சொல்லுவோம். அதனால் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஓஏ கால்குலேஷன் பேஸ் பண்ணி நம்ம போடுறோம், வீடியோ போடுறோம்னு சொல்லியிருந்தோம். ஓஏ கால்குலேஷன் பேஸ் பண்ணி நம்ம வீடியோ போடுறது வந்து அது வந்து நம்ம நடக்கிறது வந்து ஓஏ வந்து எப்போனாலும் சேஞ்ச் ஆகும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது தான் ஓஏ இல்லையா? அது டூரிங் மார்க்கெட் ஹவரில் காசு இருக்க என் பக்கம் ட்ராவல் பண்ணும். இதுதான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வீடியோலாம் போட முடியாது. ஏன்னா மார்க்கெட் வந்து சிம்பிளி ஓஏ மட்டும் பேஸ் பண்ணி ட்ராவல் பண்ணாது. நான் ஆல்ரெடி சொன்னது தான், நம்ம வீடியோ ஆரம்பித்த காலத்துலேருந்து சொல்கிற ஒரே டைலாக் அதுதான். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் டெக்னிக்கல் அனலைஸ் ஒர்க் அவுட் ஆகும். பேலன்ஸ் இருக்க செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சைக்காலஜி மட்டும் தான் பேஸ் பண்ணி போகும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ஒரு லெவல் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த லெவலில் தான் மார்க்கெட் இப்போ வரைக்கும் கரெக்டாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி கண்டிப்பாக போகும்னு தோணுது. உங்களுக்கும் நம்மளோட வியூ கரெக்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நம்ம லெவலை மார்க் பண்ணி அந்த லெவலை யூஸ் பண்ணி ஏதாவது ட்ரேடிங் எடுத்தீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் யாரையும் வற்புறுத்தலாம் இல்லை கைஸ். உடனே வந்து செபியில் நீ ரிஜிஸ்டர் பண்ணல, ஆச்சு ஊச்சு ஐம்பத்தாறு எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு அப்படியே பல பேர், இன்னும் சில பேர் இருக்காங்க அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுற ஆளுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கமெண்ட் போட விட்றாதீங்க.
நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக தான் போட்டிருக்கேன். நான் வந்து செபியில் ரெஜிஸ்டர் பண்ண பதிவு பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் பட்ட அனுபவங்களை தான் வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய அனுபவங்கள் மேக்ஸிமம் வந்து கரெக்டாக தான் போகிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கும் அப்படி தான் தெரியும் தோணுது. எனக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் A M trading F F A channel. Description என்னோடய பர்சனல் நம்பர் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஷியோராக நான் ரிப்ளை பண்ணுவேன். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு சின்னதாக கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you guys.